எல்லோருக்கும் வணக்கம். அடுத்தது நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இந்த நோய் எதனால வருது, யாருக்கு வருது, குழந்தைங்களுக்கு வருமா, பெரியவங்களுக்கு வருமா, இப்படி தானே. சாதாரணமாக இது பெரியவங்களுக்கு, 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, முக்கியமாக ஆண்களுக்கு தான் சாதாரணமாக தெரியுது. பெண்களுக்கும் வரலாம், இள வயதிற்கும் வரலாம். அடுத்தது உங்கள் கேள்வி என்ன, இது எதனால வருது, இது எப்படி தவிர்க்கலாம், இதெல்லாம் தானே கேட்க போறீங்க. எதனால வருதுன்றது ஒரு பெரிய கேள்வி. அது நம்மளுடைய அடுத்த ரெக்கார்டிங்கில் பார்க்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டியது, ஏன் இந்த நோய் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, இனிமேல் வர காலத்தில் பார்க்கின்சன் நோயாளிகள் அதிகமாக இருக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்கு. இப்போ எல்லாரும் வாழ்க்கை தரமும் ஏறி எல்லாரும் வாழ்க்கையும் ஒரு 80 வயசுக்கு மேலே எல்லாரும் இருக்காங்க ஈஸியாக. அதனால இந்த நோயும் அதிகமாக காணப்படும். இந்த கை நடுக்கம், நடையில தள்ளாட்டம், இதெல்லாம். ஸோ இந்த நோயாளிகளுக்கு நம்ம எப்படி ஹெல்ப் பண்ண போகிறோம், அதை தான் இனிமேல் நம்ம வர தொடரில் பார்க்க போகிறோம்.